Hi hi hello friends, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரிவலத்தினுடைய பயணத்தை முடிக்க போகிறோம். லாஸ்ட் லிங்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஈசான லிங்கம். அந்த ஈசான லிங்கத்தை நெருங்கிட்டோம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நெருங்கிட்டோம். இந்த ஈசான லிங்கத்துக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஆலயம் ஆலயம் அப்படின்ற ஹோட்டல் பாருங்கள். ஈசான லிங்கத்தை நெருங்கிட்டோம். ஈசான லிங்கம் பார்த்துங்க, ஈசான லிங்கம். இந்த ஈசான லிங்கத்தை வந்து முடிச்சுட்டு திரும்பி அடுத்து வந்து பயணத்தை தொடர்றோம். பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கோம். ஓகே, இன்னொரு 10 மினிட்ஸில் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டை போயிடுவோம். ஓகே, பாய்.